வணக்கம், welcome to Madurai Kanjana's kitchen. இப்போ சுகர் இருப்பவர்களுக்கு சாப்பிட வேண்டிய ஒரு உணவு. சுகர் வருவதற்கு முன்பும் இதை வந்து நம்ம சாப்பிட்டு இருக்கலாம். இப்போ வந்து வறுத்து அரைச்ச சாம்பார். சட்டியில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் மிளகாய் கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி விதை போட்டு நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகிடக்கூடாது, கொஞ்சம் செவக்க வறுத்துட்டு அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு வெந்தயம், கடுகு, ஜீரகம் போட்டு தாளித்து வெங்காயம் போட்டு வதக்கி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. போட்டு இந்த காயெல்லாம் வந்து சுகர் இருப்பவர்களுக்கு ரொம்ப நல்லது, நாட்டு காய்கள். அது மாதிரி உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி விட்டுட்டு இப்போ இதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. வறுத்ததை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு இந்த காய் வெந்த உடனே இதை தூக்கி ஊற்றி, இந்த வறுத்து அரைச்சதை தூக்கி ஊற்றி, அதாவது முக்கால் வேக்காடு காய் வெந்த உடனே இந்த வறுத்து அரைச்சதை பொடி பண்ணி திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி ஊற்றிருங்க குழம்புல. ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். அது மிளகாத்தூள் வாடை வர வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு தக்காளி போட்டு பருப்பு பெருங்காயம் சீரகம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பருப்பையும் அதிலே போட்டுடலாம். போட்டுட்டு இதுதான் வறுத்து அரைச்சி விட்ட சாம்பார், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி முருங்கைக்கீரை சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு கடுகு தாளித்து கீரையும் போட்டு வதக்கி தேங்காய் பூ போட்டிருக்கேன். ஒரு பட்டை மிளகா போட்டு வதக்கியிருக்கேன். பாவக்காயை வந்து வேக போட்டு, சின்ன பாவக்காய் வேக போட்டு தண்ணியை இருத்து குடிச்சிட்டு சுகர் இருப்பவங்க அதை வந்து வதக்கி தேங்காய் போட்டு வதக்கி வச்சுக்கோங்க. இதுதான் ஒரு காம்போ. அதாவது சுகர் இருப்பவர்கள் இல்லாதவர்களும் சாப்பிடக்கூடிய ஒரு காம்போ ரெசிபி. வறுத்தரைச்ச சாம்பார், பாவக்காய் வறுவல், முருங்கைக்கீரை பொரியல். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது எப்படி இருந்துச்சுன்ட்டு. வணக்கம், மீண்டும் மதுரை காஞ்சனாஸ் கிச்சனில் சந்திப்போம். அதாவது சுகர் இருப்பவங்க வந்து சாதத்தை வந்து ஒரு அளவு, ஒரு கிண்ணம்னா ரெண்டு கப்பு காய்கறி சாப்பிடணும். அப்போ வயிறு ஃபில்லிங் ஆகிடும். சாதத்தை வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். அதுவும் இந்த சாமை சாதம், வரகு சாதம் அந்த மாதிரி சாப்பிடணும். இது வந்து நான் தூய மல்லி அரிசி வாங்கி, அது வந்து நம்ம சம்பா நம்ம சாதாரண ஒயிட் ரைஸ் மாதிரி தான் இருக்கும். அது வாங்கி தான் வச்சுருக்கேன். இப்போது நீங்களும் அது மாதிரி பாரம்பரிய அரிசி, சாமை, வரகு அந்த மாதிரி சாதத்தை வாங்கி நீங்களும் சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.